வணக்கம். கலைத்தாயை வணங்குகிறேன். நான் அந்த படத்துடைய ஈடாட்டம் படத்துடைய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். இந்த படம் இந்த சினிமா மீது உள்ள ஆர்வத்தினால் கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்கள் சினிமா மேல உள்ள ஆர்வத்தினால் இந்த படத்தை பண்ணி முடிச்சிருக்கோம். இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர் சின்ன சின்ன படங்கள் பண்ணி வரவங்க எல்லாருமே ஜெயிச்சு வரணுங்கிற மனசார வேண்டிக்கிறேன். இப்போ இந்த படத்துல வந்து நம்ம ஜி வந்து ஸ்ரீகுமார் அண்ணன் தான் ஹீரோ பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப எனக்கு பெருமையா இருக்கு. ஏன்னா அந்த நான் கேட்ட உடனே வந்து நான் பண்றேன்னு சொல்லி பண்ணி எங்களுக்கு வந்து காசு கூட நிறைய வாங்கல, நிறைய விட்டுட்டாங்க. கஷ்டப்படுறீங்க சார், நீங்க ஃப்ரீயா இருங்கன்னு சொல்லி அது படத்தால் எப்படியா முடிச்சு வந்தா போதும் அப்படின்னு சொல்லி அருமையான நடிப்பு சூப்பரா பண்ணியிருக்காங்க. இது வரையுமே எல்லாரும் மக்கள்லாம் வந்து சின்ன தெருல பார்த்துருப்பீங்க. இப்போ பெரிய தெருல ஒரு மிரட்டலா ஒரு விஷயம் சூப்பரா பண்ணியிருக்காங்க. எல்லாரும் பாருங்க. நன்றி. எல்லாரும் தேட்டருக்கு வந்து படம் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி சின்ன ப்ரொடியூசருக்கு சப்போர்ட்டா இருக்கும். அனைவரும் தேட்டருக்கு வந்து படம் பாருங்க. நன்றி.
தமிழக மக்களுக்கும் என் கூட பணிபுரிந்த அனைத்து சக கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துடைய வசனம், திரைக்கதை, இயக்க மேற்பார்வை பண்ணது நான் பண்ணி கொடுத்த ஈசன் சாருக்கு. அவர் வந்து சொல்லியிருப்பாரு, ஒரு 30 வருட போராட்டம், அவருடைய போராட்டம், ஒரு காதல், அதெல்லாம் பண்ணாரு. பெரிய பெரிய பணக்காரங்க கூட ஒரு படத்தை எடுத்து முடிக்கணும் அப்படிங்கிறது பாசிபிள் இல்லாத விஷயம். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வரணும். ஆனால் இவர் ஒரு சாதாரண ஒரு வாடகை வீட்டில இருந்து மிடில் கிளாஸாக இருந்து அது சினிமாவில் உள்ள லவ்னால மிகப்பெரிய போராட்டத்தெல்லாம் சந்திச்சு எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இந்த படத்தை கொடுக்குறாரு. அதுக்கு மக்களாகிய நீங்கள் ஒத்துழைப்பு தரணும், ஆதரவளிக்கணும். இதுல ஸ்ரீகுமார் சாரை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா, மிகப்பெரிய நல்ல கலைஞர், நல்ல மனிதர். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல இவர்கிட்ட இருந்த அனுபவத்துல உள்ள வந்த உடனே அவர் கேட்கிற முதல் கேள்வி என்னன்னா, இன்னைக்கு என்ன சீன் அப்படின்னு கேட்பாரு. அந்த சீனை நம்ம சொல்றோம் அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுவார். இதுல எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கு, தப்பா இருக்கு அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவார். பண்ணதுக்கு அப்புறம் தான் அது உள்ளே வருவார். அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப லைக் பண்ண விஷயம். டிஸ்கஷன் இருந்தது. அதே மாதிரி டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டார் அப்படின்னா எந்த டிஸ்டர்புமே பண்ண மாட்டார். அதுக்குள்ள ஆழமா போயிடுவார். போய் அந்த சீனை முடிச்சதுக்கு அப்புறம் தான் ரிலாக்ஸே ஆவார். அந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல கலைஞர். நான் நேசிச்சது பார்த்ததுல நல்ல கலைஞர் என்னுடைய ஸ்ரீகுமார் சார். அப்புறம் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே, எல்லா கலைஞர்களும் நல்லா பண்ணாங்க. விசித்திரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, டிஸ்கஷன்ல வந்து ஸ்டோரி டிஸ்கஷன் சில சில ஐடியாஸ்லாம் பேசுவார், சும்மாவே இருக்க மாட்டார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க இருக்கீங்க, இந்த வரேன், இன்னும் வருவார், வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணுவார். அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒத்துழைப்பு நல்லா கொடுத்தாங்க. இதுல நடித்த ஹீரோயினி 3 பேருமே நல்ல நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, சக கலைஞரும் கொடுத்தாங்க. அப்புறம் கேமராமேன் சார் ஜெய்சன் சார், அவர் இல்லைன்னா என்னால் ஒரு நாளைக்கு இத்தனை சீன் எடுக்கணும் அப்படிங்கிறத அவர் இல்லைன்னா என்னால் பாசிபிளாக பண்ணியிருக்க முடியாது. அதனால கேமராமேன் சார் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாரு, நல்லா இது பண்ணாரு. அப்புறம் editor, music director, fight master, dance master, இப்படி எல்லா ஆர்ட் டைரக்டர் சித்துக்குமார் சார், இப்படி எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தான் ரிலீஸ் பண்றோம். நம்ம சார் ப்ரொடியூசரோட ஆதரவோட, ஈசன் சாரோட, ஈசன் சார் தான் வந்து இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க.
இது வாழ்த்துக்கள். இது வந்து ஒரு படம் வந்து ஒரு சாதாரணமா வந்து ஒரு படம் பண்ணிட முடியாது. நம்ம வந்து சாதாரணமா ஒரு படம் வந்து ஒரு பெரிய பெரிய ஆளுங்களால முடியாது. பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய ஆளுங்களால வந்து சாதாரண ஒரு படத்தை எடுத்து சென்சார் பண்ணி தேட்டருக்கு கொண்டு வரதுலாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. அது அவங்க வந்து இவர் நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாம் கஜபதி சார் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து தேட்டருக்கு கொண்டு வரோம். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒரு 21ஆம் தேதி எல்லாரும் வந்து கண்டிப்பா வந்து ஆதரவு கொடுங்க, பாருங்க. ஓகே, எல்லாம் தேட்டருக்கு வந்து பாருங்க. ஒரு நல்ல கண்டென்ட் இருக்கு இதுல தான்.
படத்துல ப்ரொடக்ஷன் மேனேஜரா வேலை பண்ணியிருக்கேன். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கிறார். அவருடைய விமோச்சனம் தான் ஆண்டவர் இப்ப கொடுத்து இந்த படத்தை வெளியில கொண்டு வர்றார். அதுவே வெற்றி தான். அவ்வளோ கஷ்டங்கள் சொல்ல முடியாத லெவல்ல இருந்துச்சு. இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு, நடிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பா சொல்ல போனோம்னா சின்னத்திரை நாயகன் ஸ்ரீ பிரதர் பெரிய திரை நாயகனா ஆயிருக்கார். அவருக்கு நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன்.